அம்மா ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க.
கோவையை தோளிதழ் வாயினை கொண்ட குலப்பிடிப்பு கோவையை பூண்டருள் கோமதி ஸ்ரீமதி குண்டலியன் கோவதே பூரணி கொற்றவை மற்றவர் கூட்டுறவால் கோவையை காத்தருள் கோ மகளாகிய கோணம்மையே. அம்பாள் பேர் koniamman பேர். கோவன் ஒரு அரசன்.
சாமி பேர்.
அந்த அரசன் வந்து அம்பாளை பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணியிருக்காப்புல. தமிழில் கோன் அப்படின்னா அரசன், கோணின்னா அரசி. அரசனுக்கெல்லாம் அரசியாக விளங்குனால அம்பாள் பேர் koniamman அப்படின்னு பேர். முதல்ல ஆதி காலத்தில் இந்த ஊர் வந்து koniamman புதூர்ன்றது. நாளடைவில் மறுபடியும் கோவன் புதூராகி இப்போ கோயம்புத்தூர் ஆகிருக்கு. அம்பாள் வந்து சிவசக்தி சுரூபம். ஒரு காதில் வந்து குண்டலம் சிவனோட அம்சமாக, இன்னொரு காதில் தோடு சக்தியோட அம்சமாக சிவசக்தி சுரூபமாக அம்பாள் காட்சியளிக்கிறாங்க. இங்கே மாசி மாதம் தேர் திருவிழா ரொம்ப விமர்சையாக நடக்கும். மாசி மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை பூக்கம்பம், இரண்டாவது செவ்வாய்க்கிழமை கொடியேற்றம் அக்னி சாட்டு, மூணாவது செவ்வாய்க்கிழமை திருக்கல்யாணோற்சவம், அதை தொடர்ந்து அடுத்த நாள் வந்து திருத்தேர், அப்புறம் நாலாவது செவ்வாய்க்கிழமை கம்பங்கலசி, அதோட திருவிழா முடியுது. இங்கே அம்பாளுக்கு அடுத்து வந்து ஆடி மாதம் சிறப்பு உற்சவம் வந்து எந்த கோயிலுமே தமிழ்நாட்டில் இல்லாத மாதிரி உற்சவர் வந்து முப்பது நாளும் ஆடி மாதம் எல்லா நாளும் உற்சவர் வந்து ஊஞ்சலில் இருக்கும். அதுதான் இங்கே சிறப்பு அலங்காரம். அப்புறம் நவராத்திரி அம்பாளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் பண்ணி மண்டபத்தில் அம்பாளோட கொலுவை வைப்பாங்க. இப்போ வந்து கல்யாணம் ஆகாதவங்களாம் வந்து பொட்டு தாலி வாங்கிட்டு வந்து சுவாமிக்கு பிரார்த்தனை பண்ணிவிட்டு கட்டிட்டு போனால் உடனே கல்யாணம் ஆகிடுங்கிறது ஒரு ஐதீகம். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க தொட்டில் வாங்கி வந்து சுவாமிக்கு க கட்டிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு போனால் அது நல்லபடியாக ஆகிடும். இப்போ இந்த உப்பு மிளகு வந்து உடலில் இருக்க நோய், குடும்ப கஷ்டம் அதெல்லாம் தீரணும்னா உப்பு மிள கரையக்கூடிய தன்மை. உப்பு எப்படி கரையுதோ அதே மாதிரி நம்ம கஷ்டங்கள் நோய்கள்லாம் கரைஞ்சிரும் அப்படிங்கிறது நம்பிக்கை.
சாமி எத்தனை வருஷமா இந்த கோயிலுக்கு
நான் வந்து எங்கள் தாத்தா முதல்ல, தாத்தாவோட அப்பா, தாத்தா, அப்புறம் எங்கள் அப்பா, அப்புறம் நான் நல்லபடியாக அப்படியே பார்த்துட்டு
சாமி பேருங்க?
பாபு.
நன்றி.
பேரு பாபு.
அருள்மிகு koniamman திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு தலைவராக பணியாற்றி வருகின்றேன். இந்த அருள்மிகு koniamman kovai மாநகர மக்களை கட்டிக்காக்கின்ற ஒரு காவல் தெய்வமாக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கின்றது. முன்பொரு காலத்தில் பேரூர் பட்டீஸ்வர சுவாமி தேவஸ்தானம் இருக்கின்ற பேரூர் தான் பெரிய நகரமாக விளங்கியது. இந்த kovai சிறு கிராமமாக செயல்பட்டு வந்தது. இந்த கிராமத்தை ஆண்ட கோவன் என்கின்ற ஒரு குறுநில அரசன், கோவன் அவனுடைய பெயர். ஆகவே அவன் வந்து உருவாக்கிய கோயில் இந்த kovai அம்மன் கோயில் மருவி koniamman கோயிலாக மாறியது. koniamman என்று சொன்னால் கோ என்றால் பெரிய அரசு, மாமன்னன் என்று பொருள். நீ என்றால் அரசருக்கு அரசி என்று பொருள். ஆக koniamman என்று சொன்னால் அரசுக்கு அரசி, இறைவனுக்கு இறைவி என்று பொருள்படுகின்ற இந்த கோவில். இந்த கோவிலுடைய சிறப்பு kovai மாநகர மக்கள் நன்கு அறிந்தார், அறிந்த ஒன்றுதான். நாங்கள் பொறுப்பேற்றுக் கொண்டு இந்த மூன்று மாத காலத்தில் ஒரு இரண்டு பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முன்னு தீர்த்து வைக்க வேண்டும் என்று முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். நாங்கள் அறங்காவலர்களாக ஐந்து பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றோம். நம்பர் ஒன்று, இந்த கோவிலுக்குரிய தெப்பக்குளம். இந்த கோயிலின் எதிரே இருக்கிற அந்த கார் பார்க்கிங் என்று சொல்லப்படுகிற கார் நிறுத்துகிற இடத்தில் தான் முன்பெல்லாம் செயல்பட்டு வந்ததாக சொல்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாவது ஆண்டு கோவையிலே பிளேக் என்கின்ற ஒரு கொடிய நோய் பரவி kovai நகர மக்கள் பல பேர் உயிரிழந்து உயிர் இழந்திருக்கின்றார்கள் இழந்திருக்கின்றார்கள். அப்போதெல்லாம் பிரிட்டிஷ் ஆட்சி நட நடைபெற்று கொண்டு வந்தது, வெள்ளையர் ஆட்சி நடைபெற்று கொண்டு வந்தது. ஆகவே பிளேக் நோயை ஒழிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அந்த தெப்பக்குளத்தில் இருக்கிற குப்பை கூளங்கள்லாம் நிறைய கொட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அதனாலே பிளேக் பரவுது என்று அறிந்து அவற்றையெல்லாம் அந்த தெ தெப்பக்குளத்தை மூடிவிட்டார்கள். மூடி மூடியதற்கு பிறகு அந்த தெப்பக்குளம் மாநகராட்சி வசம் இன்றைக்கு இருக்கின்றது. நாங்கள் தான் மாநகராட்சியினுடைய ஆணையாளரை பார்த்து பேசியிருக்கின்றோம். என்னுடைய இந்த காலத்தில் அந்த மீண்டும் இந்த தெப்பக்குளத்தை பெற்று இந்த கோவிலுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டு வருகின்றோம். ஒன்று. இரண்டாவது, அம்மனுக்கு ஒரு வெள்ளி சப்பரம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து அப்படிப்பட்ட ஒரு வெள்ளி சப்பரத்தையும் செய்து தர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நாங்கள்லாம் இன்றைக்கு சிறப்பான முறையில் நான் பதவியேற்று முதல் ஆண்டு இந்த திருத்தேரோட்டம் நடைபெறுகிறது. பொதுமக்கள் எல்லாம் வந்து சொல்லுகிறார்கள், கடந்த ஆண்டை விட அதற்கு முந்தைய ஆண்டை விட இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கிறது என்று இங்கே வந்து சொல்லிவிட்டு போகிறார்கள். அந்த அளவிற்கு நிர்வாகம் நிர்வாகத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற நம்முடைய தனி அலுவலர் சிறப்பான முறையில் அவரும் செயல்பட்டு வருகிறார். அவரோடு இணைந்து அவருக்கு கை கொடுக்கின்ற வகையில் kovai மக்களுக்கு நன்மை செய்கின்ற வகையில் நாங்கள் தொடர்ந்து பணியாற்றி வருகிறோம், பணியாற்றுவோம். இந்த கோவிலை என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றதோ அதெல்லாம் குறுகிய காலத்தில் தீர்த்து வைப்பதற்கான பெரும் முயற்சியில் நாங்கள்லாம் இறங்கி இறங்கியிருக்கின்றோம். எனவே உங்களுடைய மேலான ஆதரவை நீங்கள் என்றும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
ஐயா, கோயிலினுடைய சிறப்பம்சங்கள் கொஞ்சம் சொல்லிடுறீங்களா? சிறப்பம்சங்கள்.
சிறப்பம்சம்
ஆமாம், அதனுடைய கொஞ்சம் ஒரு இது சொல்லிடுங்க.
இந்த அருள்மிகு koniamman கோயிலுடைய சிறப்பம்சம் என்னவென்று சொன்னால், பல்வேறு நோய்களை தீர்க்கின்ற தெய்வமாக koniamman விளங்கிக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக அது பகுத்தறிவுக்கு உட்பட்டதோ இல்லையோ வேறு பிரச்சனை. ஆனால் இந்த அம்மை நோய் போன்றவற்றெல்லாம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தார்கள் பொதுமக்கள் ஒரு காலத்தில். அப்படிப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அம்மனை இங்கே வந்து தரிசனம் செய்துவிட்டு அவருக்கு ஒரு வேண்டுகோளை வைத்து அந்த அம்மை நோயை சரிப்படுத்துகிற வகையிலே பல்வேறு மக்கள் இங்கே வந்து வணங்கி செல்கிறார்கள். இது கோவை நகர மக்களுக்கு மட்டுமல்ல, கோவை சுற்றியுள்ள கோவை மாவட்டத்தை சுற்றியுள்ள பொதுமக்களுக்கும் நன்மை தருகிற ஒரு பெரிய தெய்வமாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கின்றது. ஆகவே மேலும் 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 இந்த கோவிலை சிறப்படைய செய்வதற்கும் அன்னை கோனியம்மனுடைய அருளை பொதுமக்கள் பெற்றுக்கொள்கிற வகையிலே பணியாற்றுவதற்கும் நாங்கள்லாம் தொடர்ந்து பணியாற்றுவோங்கிற உறுதியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
சரிங்க.
Audio Jungle. Audio Jungle.